அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் இருந்து பிரிக்க முடியாத இயற்கை அமைப்புகளில் மிகவும் முக்கியமானது என்றால் அது மரங்களை சொல்லலாம். மரத்தின் வேர் முதல் நுனி வரை அனைத்து பாகங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு பயன்படக்கூடியவை. நாம் உள்ளிழுக்கும் மூச்சுக்காற்று முதல் இரவு உறங்குவதற்கு பயன்படுத்தும் கட்டில் வரை அனைத்து பொருட்களும் மரங்களிலிருந்து தான் நமக்கு கிடைக்கின்றன. அத்தகைய மரங்களில் பல்வேறு ஆச்சரியமான மரங்களும் உள்ளது. கண்களை விரியச் செய்யும் சில ஆச்சரியமான மற்றும் வினோதமான மரங்களை பற்றி வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கெஜ்ரி ட்ரீ. பஹ்ரைன் பாலைவனங்களில் காணப்படும் நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த மரம் அங்கு நிலவும் நாற்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையையும் தாண்டி செழிப்புடன் வளர்கிறதாம். அரேபியன் பாலைவனத்துல நிலவும் கடுமையான வெயிலின் காரணமாக பாலைவன தாவரங்களே அங்கு வளராத போது இந்த மரம் மட்டும் செழிப்பாக வளர்வது மிகவும் ஆச்சரியமே என்று சொல்லுறாங்க. இதில் இன்னொரு வியப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் இருக்கக்கூடிய நிலப்பகுதியில நான்கு கிலோமீட்டர்ல இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு நிலத்தடி நீரே இல்லையாம். அவ்வளவு ஏன், காற்றில் கூட ஈரப்பதம் அதிகமாக இல்லையாம். இவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் செழித்து வளரும் இந்த மரத்தை பார்ப்பதற்கு மற்றும் ஆண்டுக்கு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருகிறார்களாம். டிரேகன் பிளட் ட்ரீ. மரத்திலிருந்து பால் வடிவதையும் இரத்தம் வடிவதையும் சினிமாவில் மட்டும்தானே பார்த்திருப்போம். ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒரு மரம் இருக்கிறது தெரியுமா? வெட்டினால் என்னை ஏன் வெட்டினீர்கள் என்று கேட்டு அதிலிருந்து இரத்தம் வடிவதை போன்றே இருக்கும். டிராகன் பிளட் ட்ரீ என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மரம் பச்சை நிறத்துல ராட்சத குடைகளை விரித்து வைத்ததை போன்று பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக காட்சியளிக்கிறது. அரபிக்கடலில் உள்ள ஏமன் தீவுகள்ல இவ்வகை மரங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. சுமார் முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி ஒன்பது அடி வரை வளரும் இந்த வகை மரங்கள் அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகள் உயிர் வாழும் தன்மை உடையது. மரத்தின் தண்டு பகுதியை வெட்டினால் சிவப்பு நிறத்தில் இரத்தம் போன்ற திரவம் வருகிறது. பிசின் போன்ற இந்த திரவம் ரெசின் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரெசின் மருத்துவம் முதல் லிப்ஸ்டிக் வரை பல்வேறு பொருள்களுக்கு பயன்படுகிறது. இந்த ரெசினை பயன்படுத்தி வயலின் போன்ற இசைக்கருவிகளுக்கு வார்னிஷ் செய்யப்படுகிறது. இதன் பழங்கள் கால்நடைகளுக்கு உணவாகவும் பயன்படுகிறது. பல்வேறு சிறப்புகளை உடைய இந்த மரம் ஏமன் நாட்டின் தேசிய மரமாக கருதப்படுகிறது.
ஜெயின் செக்யூயா கலிபோர்னியாவில் மட்டுமே வளரக்கூடிய உலகின் மிகப்பெரிய மர வகைகளில் இதுவும் ஒன்று. சுமார் முன்னூத்தி பத்து அடி உயரமும் அறுபது அடி அகலமும் உடைய இந்த மரம் சுமார் ரெண்டாயிரம் முதல் மூவாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழும் தன்மை உடையவை. கலிபோர்னியாவில் உள்ள செக்கோயா தேசிய பூங்காவில் இந்த மரம் காணப்படுகிறது. இந்த மரத்தின் வேர்கள் மற்றும் சுமார் மூணு கிலோமீட்டர் முதல் நான்கு கிலோமீட்டர் தொலைவு பரவி இருக்குமாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கலிபோர்னியாவில் பெரிய அளவில் காட்டுத்தீ ஏற்பட்ட போது இந்த மரத்தை பாதுகாப்பதற்காக மரத்தை சுற்றி அலுமினிய தாள்களை சுற்றி வைத்தார்களாம். இவ்வளவு பெரிய மரத்திற்கு விதைகள் குண்டூசி அளவுதான் இருக்கும் என்று சொன்னால் நம்புவீர்களா? அந்த சின்ன விதைகளுக்கு சிறிய ரெக்கைகள் கூட உண்டு. இதன் வேர்கள் பல ஏக்கர் நிலப்பரப்பை ஆக்கிரமித்து படர்ந்திருக்கும். இவ்வளவு ஏன், பெரு வெள்ளம், பெரும் புயல், பயங்கரமான நில அதிர்வின் போது கூட இந்த மரம் அவ்வளவு எளிதில் அசையாது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். இந்த ஒரு மரத்தை பயன்படுத்தி மட்டும் நூறு கோடிக்கும் அதிகமான தீக்குச்சிகளை தயாரிக்கலாம். ஒரே மரத்தை பயன்படுத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடுகளை கூட கட்டிவிடலாமாம். இதன் மரப்பட்டையில் இருந்து பெறப்படும் டேனின் சாயம் தயாரிப்புல முக்கிய பொருளாக பயன்படுகிறது. இதனால் பூச்சிகளும் இந்த மரத்தை அவ்வளவு எளிதில் தாக்குவதில்லை. Crooked forest pine tree. பொதுவாகவே நாம் அனைவரும் பைன் மரங்களை பார்த்திருப்போம். பைன் மரங்கள் என்றாலே வரிசையாக ஒரே நேர்கோட்டில் உயரமாக வளரக்கூடிய மரங்கள் என்பதுதான் நாம் அனைவரும் அறிந்தது. ஆனால் உலகின் ஒரு இடத்துல மட்டும் பைன் மரங்கள் சொல்லி வைத்தாற்போல ஒரே திசையை நோக்கி வளைந்தும் ஒரே வடிவத்தில் வளைந்தும் காணப்படுகிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? அப்படி காணப்படும் இடம்தான் போலந்து நாட்டில் உள்ள மேற்கு பொமெரேனியா. இந்த இடத்தில் காணப்படும் மரங்கள் ஜே வடிவத்தில் வளைந்து காணப்படுகின்றன. இதன் அடிப்பகுதி தொண்ணூறு டிகிரி கூர்மையான வளைவுடன் காணப்படுகிறது. ஐம்பது அடி உயரம் வரை வளரக்கூடிய இந்த வகை மரங்கள் அனைத்தும் வடக்கு நோக்கியே வளைந்து காணப்படுகிறது. ஏழு முதல் பத்து ஆண்டுகள் வரை வாழும் இவ்வகை மரங்கள் ஏன் இவ்வாறு வளைந்து காணப்படுகிறது என்பது இன்றும் உலக அளவில ஒரு பெரும் மர்மமாகவே இருந்து வருகிறது. Baobab tree. Madagascar, Africa, Arabia தீபகற்பம் போன்ற பகுதிகளில் காணப்படும் இந்த வகை மரங்கள் தண்ணீர் மரம் அல்லது பெருக்க மரம் என்று அழைக்கப்படுகிறது. சுமார் தொண்ணூத்தி எட்டு அடி உயரம் வரை வளரக்கூடிய இந்த வகை மரம் முப்பத்தி எட்டு அடி அகலம் கொண்டவை. இவ்வகை மரங்கள் வறட்சி காலங்களுக்கு ஏற்ப தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளும் தன்மை உடையவை. தண்ணீர் என்றால் ஒரு லிட்டர் இரண்டு லிட்டர் என்று இல்லை, சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் லிட்டர் தண்ணீரை சேமித்து வைக்கும் தன்மை உடையவையாம்.
வறண்ட காலங்கள்ல இந்த மரத்தில் இருக்கும் தண்ணீரை மக்கள் துளை போட்டு எடுத்து பயன்படுத்துகிறார்களாம். மேலும் இந்த மரத்தின் பாகங்கள் தண்ணீர் புகாத தொப்பிகள், இசைக்கருவிகள், கயிறு, காகிதம், கூடை போன்ற பொருள்கள் செய்வதற்கும் பயன்படுகிறதாம். இப்ப சொல்லுங்க குட்டீஸ், மரம் இல்லாத ஒரு மனித வாழ்க்கையை உங்களால் நினைத்து பார்க்க முடிகிறதா? முடியாதல்லவா? எனவே வீடும் நாடும் வளம் பெற நாம மரங்களை நட்டு நன்கு பேணி பாதுகாத்து வளர்க்க வேண்டும். ஸோ குட்டீஸ்களே, வளரும் தலைமுறைகளாகிய நீங்கள் அனைவரும் மரத்தை நட்டு பாதுகாத்து வளர்த்து வீட்டையும் நாட்டையும் வளமாக ஆக்குங்கள். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.